இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பதை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் முப்பதை நாம் தியானிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் என்னை சத்துருக்களினின்று விடுதலை பண்ணினபடியால் அவரை பாடி துதிப்பேன், அவரை போற்றுவேன் என்று கர்த்தர் செய்த நன்மைக்காக அவரை துதிக்கின்ற ஒரு அனுபவமாக இந்த சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த சங்கீதத்தை நாம் ஆறு பிரிவுகளாக பிரிக்க முடியும். முதலாவது பிரிவிலே, முதலாவது வசனத்திலே டெலிவரன்ஸ் லீட்ஸ் டு பிரைஸ். ஆண்டவர் ஒரு மனிதனை, ஆண்டவர் ஒரு குடும்பத்தை விடுவிக்கின்ற பொழுது, ரட்சித்துக் கொள்ளுகின்ற பொழுது, எதிரிகளிடத்திலிருந்து காப்பாற்றுகின்ற பொழுது ஆண்டவரை துதிப்பதற்கு ஆண்டவர் அவ்விதமான திட்டங்களை நமக்குள்ளே செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து ஆண்டவருடைய மகத்துவங்களை நாம் போற்றி துதிக்க வேண்டும் என்பதாக இந்த வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். எனவே தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவர் சத்துருக்களின் மத்தியிலிருந்து தன்னை தூக்கி எடுத்தபடியால் அவரை போற்றுவேன் என்று சொல்லுகிறார். சத்துருக்களினால் உண்டான நெருக்கத்தின் மத்தியிலே ஆண்டவர் அவரை விடுவித்தபடினாலே ஆண்டவரை போற்றுகிறார் என்று நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது வசனம் ரெண்டு மற்றும் மூன்றை நாம் வாசிக்கின்ற போது, God is the source of our deliverance. ஒருவேளை எப்பக்கம் நெருக்கப்பட்டு நான் மடிந்து போவதில்லை என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்றும் அவர் சொல்லியிருக்கிற ஒரு வசனத்தை, வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் நம்முடைய ஆதாரம், நம்மை விடுவிக்கக்கூடிய ஆதாரம் கர்த்தர் என்பதை சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார். கர்த்தராகிய ஆண்டவர் ஒருவரே நம்மை விடுவிக்கிறவர், ஏனென்றால் அவர் நமக்கு உதவி செய்பவர். நாம் ஏற்கனவே தியானித்தபடி ரெண்டு சாமுவேலின் புஸ்தகத்திலே இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார் என்ற வசனத்தின்படி அவர் நமக்கு உதவி செய்கிறவர். ஒருவேளை நாம் இந்த ரெண்டு இரண்டு மற்றும் மூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உதவி செய்தார், அவர் என்னை குணமாக்கினார். Is our healer. அவர் நம்மை குணப்படுத்துகிறவர் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த ரெண்டு வசனங்களிலே மூன்றாவதாக is our rescue, அவர் நம்முடைய மீட்பர், ரெடீமர் என்பதாக நாம் இந்த சங்கீதத்திலே வாசிக்க முடியும். அவருடைய இதிலே நான்கா நான்காவதாக நாம் பார்க்கின்ற பொழுது அவர் நம்மை பாதுகாக்கிறவர். அவர் நம்மை பாதுகாக்கிறவர். ஒருவேளை எல்லா தீங்கிலிருந்தும் விலக்கி நம்மை மீட்டு அவர் பாதுகாக்கிறார் என்பதாக நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆகையால் நான் அவரை பாடி புகழுவேன். The proper response is praise and thanksgiving. ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டு பண்ணியிருக்கிறார், ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார், ஆண்டவர் என்னை குணமாக்கி இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக நான் அவருக்கு ஒரு பதில் செய்ய வேண்டும் என்றால் நாம் அவரை பாடி துதித்து ஆராதிக்க வேண்டும். பிரைஸ் அண்ட் thanks giving, சோத்திர பலிகளை நன்றி பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை நாம் இந்த நான்காவது வசனத்திலே அறிந்து கொள்ளுகிறோம். இன்னும் நான்காவதாக ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, The temporary sorrow of chastening cannot be compared to the abiding joy of God's power. ஒருவேளை அவ்வப்போது நிகழ்கின்ற வருத்தங்கள், சோர்வுகள், மனக்லேசங்கள் இவையெல்லாம் ஒருவேளை ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஒரு பெரிய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்வதற்காக. Our God is the God of shaping. ஒருவேளை அதான் சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகிறார், உபத்திரவத்தினால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். ஒருவேளை ஆண்டவர் என்னை இந்த வழியாய் நடத்தி வருகிறதுனாலே நான் ஆண்டவர் யார் என்பதை ஆழமாய் கற்றுக்கொள்ளுகிறேன், ஒரு பக்குவத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதாக ஐந்தாம் வார்த்தையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வசனம் சொல்கிறது, அவருடைய கோபம் ஒரு நிமிடம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலம் அழுகை, விடியற்காலம் களிப்பு என்று சொல்லுகிறார். ஒருவேளை நம்முடைய வருத்தங்கள் சோர்வுகள் எல்லாம் ஒரு நிமிஷம்தான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் இடைபடுகின்ற பொழுது அவை எல்லாவற்றையும் அவர் களிப்பாய் மாற்றி விடுகிறார் என்பதாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆறாவதாக ஆறு முதல் பத்து வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது the process of transformation, ஒருவேளை மாற்றத்திற்குரிய அம்சங்களை நாம் இங்கே பார்க்க முடியும். ஏனென்றால் from morning to dancing in the from morning from morning to dancing in the morning என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம். உம்முடைய தயவுனால் என்னை நிற்க பண்ணினீர், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. அது மாத்திரமல்ல, நாம் இந்த ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம், ப்ராஸ்பரிட்டி அண்ட் செல்ஃப் சஃபிஷியன்சி. ஒருவேளை என் வாழ்வில் எல்லாம் இருக்கிறது, ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை என்ற எண்ணம் அநேகருக்குள்ளே இருப்பதை குறித்து நாம் இந்த வார்த்தையிலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவாக ஏழாம் வசனத்திலே சேஸ்டனிங் அண்ட் ரிப்பண்டன்ஸ். ஒருவேளை நான் கீழே விழாமல் என்னை நிற்க பண்ணினீர், உமது முகத்தை மறைத்த போதோ நான் கலங்கினவனானேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை மிகுந்த துயரங்கள், மிகுந்த கலக்கங்கள், என்ன செய்வோம் என்று எண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய முகத்தை மறைத்த போதோ நான் கலங்கினேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஆண்டவர் கூடயே இருந்தால் நம்ம யாரும் அசைக்க முடிவதில்லை என்ற ஒரு விசுவாசம், நம்பிக்கையை குறித்து இந்த சங்கீதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். மூன்றாவது பிரிவாக வசனம் எட்டு முதல் பத்து வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது சப்ளிகேஷன்ஸ் அண்டு ரீசனிங். ஒருவேளை நம்ம ஆண்டவரிடத்துல எப்பொழுதுமே சப்ளிகேஷன்ஸ் அல்லது அப்ளிகேஷன்ஸ் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். என்னை ஆசீர்வதியும், என்னை நடத்தும், எங்களை ஆசீர்வதியும், தேவையை சந்தியும் என்று சொல்லி. ஆனால் இங்கே நாம் சங்கீதக்காரனை குறித்து பார்க்கின்ற பொழுது, எனக்கு நேரிட்ட சோதனையால் நான் குழியில் இறங்குகையில் எனக்கு என்ன லாபம்? ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், எதிரிகளால் நான் தோற்கடிக்கப்படுவேனே என்றால் அதனால் என்ன லாபம்? அல்லது நான் மரணத்துக்கு சமீபமாய் காணப்படுவேனே என்றால் அதனால் உமக்கு என்ன லாபம்? புழுதி உம்மை துதியாது, அது உம்முடைய சத்தியத்தை அறிவிக்காது. நீர் என்மேல் இரக்கமாயிரும், எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு நேரிட்ட சோதனையில் நான் விழுந்து போகாதபடிக்கு நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்கிற, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆறாவதாக வசனம் பதினொன்று மற்றும் பனிரெண்டை நாம் பார்க்கின்ற பொழுது டெலிவரன்ஸ் லீட்ஸ் டு பிரைஸ். ஒருவேளை ரட்சிப்பு அல்லது விடுதலை என்பது ஆண்டவரை துதிக்கிற அனுபவத்திற்குள்ளே நம்மை கொண்டு போகிறதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றினீர், என் ரட்டை களைந்து எனக்கு என்னை மகிழ்ச்சியினால் இடை கட்டினீர் என்று சொல்கிறார்.
ஒருவேளை அவருடைய அந்த சோதனையான சூழ்நிலையில் ஆண்டவர் உதவி செய்தார். என் புலம்பலை நீர் ஆனந்த களிப்பாய் மாற்றிவிட்டீர், எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து விட்டீர், என்னை அதிசயங்களை காணப்பண்ண செய்தீர். எனவே நான் உம்மை போற்றி புகழ்கிறேன், உம்மை துதிக்கிறேன், உமக்கு நன்றி பலிகளை செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். கடைசி வசனத்தில் பிரைஸ் துதி என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது, என் தேவனாகிய கர்த்தாவை உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் மெய்யாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோமே என்றால் அநேக விதமான துன்பங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் உண்டு. ஆனால் இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒருவரே நம்மை விடுவிக்கிறார். கர்த்தர் ஒருவரே நமக்கு உதவி செய்கிறவர். ஆண்டவர் ஒருவரே நமக்கு சுகம் கொடுப்பவர். ஆண்டவர் ஒருவரே மீட்பர் என்பதிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம் என்றால், அவர் ஒருவேளை ஒரு நிமிடம் கைவிட்டது போல தோன்றினாலும் தம்முடைய முகத்தை காண்பிப்பார், தம்முடைய கரத்தை நீட்டுவார். ஒரு பெரிய ரட்சிப்பை, ஒரு பெரிய விடுதலையை அவர் கொடுக்கிறபடினாலே நாம் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்திற்குள்ளாக கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருடைய விசுவாசிகள் கடந்து வர வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நீங்கள் எந்த சூழ்நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நன்றாய் தெரியும். ஆனால் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய ரட்சிப்பை, ஒரு பெரிய சுகத்தை, ஒரு பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவரை என்றென்றைக்கும் துதிக்கும்படியான ஒரு பெரிய கிருபையை உங்களுக்குள்ளே நிறைவாய் வைக்கிறார். உங்களை குறித்து நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். அவரையே நம்பியிருங்கள். அவரே உங்களுக்கு சகாயர், அவரே உங்களுடைய இரட்சகர், அவரே உங்களுடைய மீட்பர், அவரே உங்களுக்கு உதவி செய்பவர். எனவே அவரையே நோக்கி பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.